வீடு நம்மால் தான். அவன் எங்கே இருக்கிறாங்க? உன் தானே இப்போ ஜெய்ப்பூர் போகிறோம். அப்புறம் இங்கே வந்தால் அப்புறம் பார்ப்பான் முதல்ல ஃபோனு ஞாபகம் ஆன் பண்ணு. ஜெய்ப்பூர் போடா போடா. மணி 2-3 ஆகி வரும்.
காலையில் என்னை பார்த்தாரு, கட்டி பிடிச்சிங்க.
சரி பாடுறேன்னா பாரு. அதுக்கு தான் உனக்கு நாளைக்கு வேலை ஒன்று இருக்குது.
நான் நாடு புகழ் சிங்காரி, ஒருவர் ஈடில்ல மன்னன் குமாரி.
நான் இன்னைக்கும் சரிதான், இந்த வயசுல கடவுள்
ஒருவர் ஈடில்ல மன்னன் குமாரி.
ஒருத்தவங்க தடுக்க மாட்டான்,
நான் நல்ல தங்கை மாது வந்தேன். மிக வடிவில் அழகிய நடமையில் இவள, மிக வடிவில் அழகிய நடமையில் இவள. நான் நல்ல தங்கை மாது வந்தேன். நான் குயில் போல்
வியாபாரத்துக்கு போனோம்னா கூட சரிதான், அடுத்த நமக்குள்ள பசி பசின்னு நமக்குள்ள ஆச்சாரம், நமக்குள்ள குழந்தை குட்டி காப்பாற்ற அவனுடைய தொழிலை கெடுத்து நான் வாழணும்.
எனக்கு மயில் போல் அழகாவா, மயில் போல் எனக்கு மயில் போல் அழகாவரம்.
தொழிலை கெடுத்து வாழும்போது அவனும் நல்லா இருக்க மாட்டான். வாயை நான் சொல்லக்கூடாது, அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும்.
நான் கோதை சீரோன் மணி வந்தேன்.
ஒய்ஃபு என்ன இன்னைக்கு கோயிலுக்கு போனேன்னா வேண்டாம், அவன் தப்பு பண்ணிட்டான்,
நல்ல தங்கை
நான் தப்பு பண்ணியிருந்தால் எனக்கு அந்த
கேமராவில் கேளு.
நான் கோதை சீரோன் மணி வந்தேன். நல்ல தங்கை மாது சீரோமணி வந்தேன்.
யார் அது அரசாங்கத்தில்?
வாங்கம்மா. வணக்கம்.
வாங்க மந்திரியார்.
வணக்கம் தாயி.
என்ன சௌரியமா?
சௌரியத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
பொழுதுக்கு அவனை தூங்கவே விடல. பைக்கில் கூட்டி போய் பண்ருட்டியில் வச்சிருந்து சுத்தி அடிச்சு காட்டி அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கு தான் வந்து விட்டாங்க.
கெட்டிக்காரர் இல்லையா?
நான் என்ன கெட்டிக்காரன்?
எப்ப டேய், திருடனுக்கு உயிர் காக்க தீர வேண்டும், திரவியங்கள் உள்ளவர்க்கு பதன வேண்டும், தரும நீதி உடையவர்க்கு சத்தியம் வேண்டும், தாசியர்க்கு பணம் பறிக்க பசப்பல் வேண்டும்,
அம்மா கெட்டிக்காரன் நீ வச்சுக்கிற. வேண்டும், பதனம் வேண்டும், சத்தியம் வேண்டும், பசப்ப வேண்டும்,
அது தெரியணும் தம்பி.
சிறு குழந்தை விளையாட வீதியிலே மண்ணு வேண்டும், நம்மை போல் தேசங்கள் திரிபவர்க்கு பதனம் வேண்டும் இல்லையா?
மண்ணு வேண்டும். ஆமா. ஆ
வாய்ப்பதனம் கைப்பதனம் எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ மீன் குழம்பா போட்டா கை எப்படி பதனமா இருக்கும்? வாரி வாரிதான். கருவாடு கிடைக்குமா இங்கெல்லாம்?
இது வேற போன் பண்ணி நீட்டு கேட்டுட்டு இருக்கிறான். அம்மா பொழுதுக்கு பகல்ல இருக்கிறியா அங்க விசாரிக்கிறீங்க.
இல்லை, ஒரு ஒரு அரை ஒரு கிலோவாவது, ஒரு கிலோவாவது வாங்கிட்டு
அதாவதுடா லத்தி தின்னவனுக்கு புத்தி மட்டும்னுவாங்க.
கடலூர் பக்கம் சித்திர
ஓ யாரு சொன்னா?
உட்காந்து கொடுக்கக்கூடாது, மரியாதை இருக்காது.
ஒரு மனிதனுக்கு ஆதாரத்துக்கு தகுந்ததான் அறிவு.
சொன்ன.
4 இட்லி 3 இட்லி திரும்பாரு அவன் நல்லாதான் இருப்பான். சரி சரி, உட்காரு உட்காரு.
ஆத்துல நின்று அரகரா போட்டாலும் சோத்துல தாண்டா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஏன்டா கடலூர் பக்கம் சித்திரப்பேட்டையில் ஆட்டம் ஆடணும்.
ஆ
அங்க அப்பெல்லாம் ஒரு வாரத்துக்கு மீன் பிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே தவிர தெருக்கூத்துக்காரங்க தானே போட்டில் கூட்டிட்டு போய் அப்படி ஒரு 5-6 கிலோமீட்டர் சுற்றி காட்டி வந்தாங்க.
ஆ ம் ஆ
வீட்டுக்கு வீடு கருவாடு இருந்தது.
ஆ
அங்கே நீ 3 கிலோ 4 கிலோ கெட்டிக்காரன்னு சொல்லி எல்லாம் வீட்டு கூட அள்ளி போட்டாங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு போனேன். இங்கே மீன் வந்து இறங்கும், மொத்தமாக அவங்கவுங்க பிரித்து எடுத்துகிட்டு போவாங்க, வாங்கிட்டு போவாங்க. இங்கே கருவாடை காய வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க.
நீ சொல்ற மாதிரி 3 இட்லி 4 இட்லி தின்னா விடிற வரைக்கும் இங்க நிக்க முடியுமா?
விடிய விடிய ஆமா.
நல்லா நெஞ்சுக்கு குச்சிக்கு தீக்கணும், லைட் கம்பத்து மேடி நிமித்து நிக்கணும்.
அப்படியே நிமிர்ந்து நிக்கிறா பின்னா
3 இட்லி தின்னா அப்புறம் ஒரு மணி நேரத்துல போய் சுட்டுட்டு தான் கிடக்கணும்.
இங்க பாரு, இந்த இடத்துல போன் வருது உனக்கு.
சரிப்பா.
ஆ அக்கா,
டேய் அக்காவா?
ஒரு விதத்தில் அக்கா.
ஏண்டா எந்த வித்தல் அக்கா உனக்கு நான்?
அவரு ஒருத்தர் இருக்காரு.
டேய் வாய மூடு. மாணிக்க வேணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே, மதங்க
கோயந்த மனமே.
சத்தம் பண்ணாதீங்க மாமா.
மாமுனிவரின் மாதுளம் செல்வியே மாதுளம் சிறந்த விழியே, ஆணி பொன் கட்டிலே அரிய ஆஸ்தானத்திலே எங்களை அரசால வைத்த தேவி, அழியாத நெஞ்சில் ஓம் என்னும் எழுத்தில் பிரணவம் தந்த அம்மா.
ஏ வண்டியா கொண்டே எடுத்து உக்காருனியா? ஆ ஆ மாறி.
அந்த அம்மனுடைய அனுகிரகத்தினால நம்ம எல்லாம் ஊர சுத்துறோம் இல்லையா?
ஆ அவ்வளவுதான்.
அப்படி இருக்கிறதால சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ போகட்டும்.
பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ரால் என்று சொல்லும்படியான 4 வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
நான் யாரு? யாருடைய மகள்? யாருக்கு தங்கை?
ஆ சோசியம் பாக்குறத கிளி சோசியம் காது சோசியம்.
நான் அத்தாவத்தான் உதிக்க
போறாரு.
அடிய அற்புதமான மங்கை,
பெரியசாமி போகிறாப்புல, அவர் தான் ஓனர் இப்போ. அவர் தான் ஓனர், பெரியசாமி தான் ஓனர் பாண்டியனுக்கு பிறகு. கம்பெனி ஓனர் அவரு தானே? அவர் வராரா?
நான் எத்தனை
போகிறார் அடுத்தது அவர் தான்.
நான் அற்புதமான மங்கை, நான் நங்கை சீரோன்மணி வந்தேன். நல்ல தங்கை என்னும் மங்கை சீராமணி வந்தேன். நான் அழகவடி அழகி அந்த மதனும் ரதிக்கொப்பானே, அந்த மதனும் ரதிக்கொப்பானே. நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி விந்தையாய் தாரி மேவும் சுரதாதி.
ஆ நல்ல தங்கா
யார் என்று விளக்கம் தெரிந்தது. டேய், தென்மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான, மதுரையை ஆண்டு வரும்படியான எங்க அப்பா இருக்காரே ராமலிங்க சுவாமிக்கும் என் தாய் ஆகிய எங்க அம்மா இருக்காங்களே, ஆமாண்டா, அவங்கள மாதிரி ஒரு தாய் பார்க்க முடியாது.
ஆண்டு வரும்படியான ஆ ஆ ராமலிங்க ஆ ஆ இந்திராணி. ஆ
அப்பேற்பட்ட இருவருக்கும் ஆஸ்திக்கு ஆண், ஆசைக்கு பொண்ணு, அளவான குடும்பம், வளமான வாழ்வு.
ஐயோ வளமான வாழ்வு.
ஆஸ்திக்கு ஆண் குழந்தையும் ஆசைக்கு இந்த பெண் குழந்தையும்.
ஆ செடா ஒண்ணு கொரா ஒண்ணு.
செடா குட்டி.
எங்க அண்ணன் இருக்காரே, யார் தெரியுமா?
ஆ நல்லண்ணன்.
அவருக்கு தங்கை, என் பெயர் தான் நல்ல தங்கை, நல்ல தங்கை, நல்ல தங்கை.
ஆ ஆ நல்ல தங்கை.
ஆமாப்பா.
ஆ ஓ
டேய், தன்னோடு பிறக்காத பிறப்பும் சரி, தாயோடு பிறக்காத அம்மானும் சரி, உலகத்துல எத்தனை இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவன் ஒருத்தன் இருக்கணும் இல்லையா?
பிறப்பும் சரி, அம்மானும் சரி. ஆ ஆ அம்மா. ஆ
அவன் நாளைக்கு நம்ம செத்தா வருவான், சீர்வரிசை செய்வான், மாண்டா வருவான், நமக்கு கோழி சேலை கொண்டு வருவான்.
பாக்கரிசி எடுக்கிறதுக்கு.
டேய், பிறந்த இடத்துல இருந்து ஒரு ஆள் இருந்தாதான் நமக்கு சிறப்பா வருவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
எத்தனை அங்காளி பங்காளி இருக்கட்டும், ஆடாவிட்டாலும் இந்த சரீரம் ஆடும்.
ஆ ஆமா.
பித்தம் துடிக்கலன்னாலும் ரத்தம் துடிக்குன்றது யாருக்குன்னா அந்த கூட பிறந்தவங்களுக்கு தான் துடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
பங்காளி வீட்டுல போய் சொல்லிப்பாரு, என்னடா அந்த புள்ள ஆம்பளை செத்துட்டானா, என்ன பண்ணுறது, சரி போவோமே, நான் காட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது பார்ப்போமே அப்படிம்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்லுவோம்?
அதே கூட பிறந்தவனா இருந்தா சொல்லுவானா?
ஐயோ எங்க பாப்பா
அப்பேற்பட்ட உயிரும் உடலுமா இருக்கும்படியான எங்க அண்ணார்.
ஆ நல்லண்ணன்.
ஆமாப்பா.
ஆ ஆ
ஆனா சின்ன வயசுலயே என் தாய் தந்தை இழந்து விட்டேன் அப்பா.
ஆ அப்பா அம்மா செத்துட்டாங்களா?
உண்மைதான்.
ஐயோ நல்ல மனுஷன்.
அப்பேற்பட்ட என் தாய் தகப்பனை இழந்த போது எங்க அண்ணா இருக்காரே, அம்மா நல்ல தங்கை, உனக்கு தந்தை இல்லை தாய் இல்லை என்கிற மனவேதனை உன் முகத்திலே நான் பார்க்கப்படாது.
ஆ ஆ ஆ
இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் என் உயிரே ஒன்னித்தம்மா, அனைத்தும் நான் தாம்மா.
நான் தான் உனக்கு அப்பா. அப்பா அம்மா இல்லை, நான் தான். ஆ
உனக்கு எதை ஆசைப்பட்டாலும் சரிதான், உனக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் சரிதான், எந்த நேரத்துல எந்த நிமிஷத்துல எந்த வேலையில ஆகாயத்துல இருக்கிற நட்சத்திரம் வேணுமா என்னால கொண்டு வந்து தர முடியுமா?
ஆ கேளு கேளு. ஆ ஆ அவரு எல்லாம் பண்ணுவார்.
அப்படி இருக்கும் என் அண்ணார் நல்ல தம்பியோடு தாய் தகப்பன் இல்லை என்ற வேதனை தானே தவிர சவரிய சந்தோஷமா இப்போ நான் பருவமாக இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா
ஆ
ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போவான், ஆனா எங்க அண்ணனை விட்டுட்டு என்னால பிரிந்து இருக்க முடியாது.
ஆ ஏன் அப்புறம் அண்ணா அப்புறம் எங்க போயிருப்ப?
அந்த மாதிரி சூழ்நிலையில
அப்பா அம்மா இருக்கிறாங்க.
ஆமாப்பா.
ஆ ஆ
அதனாலே ஏதோ காரணமாக அன்னார் அழைத்ததாக கேள்வி, அன்னாரை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
அரிரார் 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 அரி ராராரோ அரிரார் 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 அரிராரோ அரிராரோ
மத்திராசில் மடப்பு காட்டாண்டி சேர்த்து வைப்பேன். காட்டாண்டி சேர்த்து இருங்க பாரு, பேசணும் பாரு. நீ கேமராவில் பாரு.
அமராரோ. ஓர் ஆயிரம் கோடி நிலவுகள் புத்த முகம் மாறி அந்த ஆதி சிவன் மகன் முழுவது வெந்நீர் திருவெண்ணீர் அமராரோ.
நீங்கள் யாராகிலும் இந்த அம்மன் தரிசனம் நீங்கள் கண்டீரோ? அவள் ஆயிரம் கண்ணால் நம் தாயார் என்று அறிந்து கொண்டீரோ? நீங்கள் கொண்டீரோ? அம்மாராரோ. அவள் பாராகிய பிற பஞ்சம் பாராண்டம் அவள் பெற்றாளே. அது 10 நாலு பீடம் சித்து நாடாமந்து விட்டாளே. அம்மன் விட்டாளே.
உங்க பையன்.
ஹரிராரோ.
ம் ம்.
அவள் காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி அம்மன் அவள் உடல் மாறி கலிகாலம் தெய்வம் திருவேற்காடாமந்தாய் கருமாரி எங்கள் மகம்மாரி. ஹரிராரோ. அவள் தும்பன் சும்மன் மகிழரும் வைசூர அவள் சம்மாரி.
வயசு 19, வயசு 19, வயசு 19.
மக்கள் தொல்லை பிணி தீர்க்க செல்வம் அளிப்பவளம் மாறி எங்கள் அம்மா.
1959, 58, 59 பிறந்து
ஹரிராரோ. அவர் கந்தக்கு வேலும் சம்பந்தற்கு பாலும் கொடுத்தாரே. அந்த காசிபர் குலவி சபை சூரன் மாற மடித்தாரே. அம்மன் மடித்தாரே. உனக்கு ராராரோ.
சரியான கெட்டிக்காரன் நம்மளுக்கு.
உனக்கு பம்பை உடுக்கையும் தந்த சபையும் சிலம்பாட
ஐயா மீன் வராது.
பாக்கியமும் 10,000 சாக்கியமும் கை கூட இவர்களுக்கு கை கூட. ஹரிராரோ எங்கள் ராமசாமி தமிழ் நம்பி நம்பால் தூத்தி நான் பாட
அம்மா நான் பாட
இந்த நாட்டு மக்கள் பிரி ஓட்டம் இடித்துமே ஓடோட இவர்களுக்கு ஓடோ.
அவர் போடுறா, அவர்
இந்த நல்ல நேரத்திலே யார் பேரினால் கொண்டாடப்பட்ட காஞ்சாயனம் என்றால், யார் பேரினால் கொண்டாடப்பட்ட காஞ்சாயனம் என்றால், இதோ கந்தன்பாளையம் சேஸ்திரத்திலே குடிக்கொண்டிருக்கும்படியான அம்மன் பெயர் விளங்க வேண்டும் என்றும், அங்காளம்மன், முத்து மகமாரியம்மன், விநாயகப் பெருமான், எல்லை தெய்வங்கள் அனைத்து தெய்வங்கள் பேரினாலும் கிராம பொதுமக்கள் பேரினாலும் கொண்டாடப்பட்ட காஞ்சாயனம் கிருஷ்ணாவனுக்கு அற்புதம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா அற்புதம்.
கந்தன்பாளையம் நன்னகரத்திலே இருக்கும்படியான இது பேர் சொல்லுங்கண்ணா.
ஆ
அம்மன் அங்காளம்மன் பெயர் விளங்க வேண்டும் என்று அருமை அப்பா எனக்காக 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ
அப்பாவுக்கு நோயற்ற வாழும் குறையற்ற செல்வம் நீண்ட ஆயிரம் பெறுமாறு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ
மகாராஜராயஸ்ரீ மகாகணம் தங்கிய உறையூர் நன்னகரத்திலே இருக்கும்படியான 15, 16, 17 வந்து கல்பட்டு நடத்துகிறோம்.
ஆ ஆ ஆ
18ஆம் தேதி உறையூர் போகிறோம்.
ஆஹா
அப்பேற்பட்ட உறையூர் நன்னகரத்தில் இருக்கும்படியான அருமை தம்பி மணி அவர்கள் எனக்காக 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆஹா
அயற்பாடி கண்ணன் ஆதிநாராயணன் தம்பிக்கு துணை இருந்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெறுமாறு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
துணை இருந்து ஆ
யார் பேரு? ராதாகிருஷ்ணன்.
ஆமா ஆமா.
இதோ கந்தன்பாளையம் நன்னகரத்தில் இருக்கும்படியான அண்ணா ராதாகிருஷ்ணன் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அவருக்கு துணை இருந்து 1 கோடி 1 லட்சமாக வாழ்வேன் சுப்பிய ஜெயம்.
ஆ சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி அன்னார் அவர்கள் இதே ஒரு தான் கந்தன்பாளையம் நன்னகரத்தில் இருக்கும்படியான சுந்தரமூர்த்தி அன்னார் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் அண்ணன் தம்பி ஹரிராமரை போல மக்கள் தங்கை செய்து அலட்சுமி போலவும் அம்மனுடைய அனுகிரகம் இருந்து பட்டி பெருத்து பால்பானை பொங்கி 1 கோடி 1 லட்சமாக வாழ வேணும் சுப்பிய ஜெயம்.
ஆ ஆ ஆ அம்மன் கோவில்.
இதோ கந்தன்பாளையம் நன்னகரத்தில் இருக்கும்படியான அம்மன் பேர் விளங்க வேண்டும் என்று அறிக்கப்பட்டது ரூபாய் 101.
ஆ ஆ ஆ ஆ
தம்பிக்கு வானுடைய வலிமையும் குபேர சம்பத்து மார்கண்டருடைய ஆயிலும் பெற்று 1 கோடி 1 லட்சமாக வாழ் வேண்டும் சுப்பிய ஜெயம்.
ஆ
கணபதி கந்தன்பாளையம் நன்னகரத்தில் இருக்கும்படியான அப்பா கணபதி நாட்டாமை அவர்கள் 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ
அப்பாவுக்கு அந்த பத்து ரதன் புத்திரணி முத்தமியால் பெற்ற மகன் ஸ்ரீ ரங்கநாதர் அவருக்கு துணை இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ நான் எந்த காலத்துல ஆ
பெரிய சவலை நன்னகரத்தில் இருக்கும்படியான பேர் சொல்லுங்க.
AK Gopikrishnan.
AK Gopikrishnan.
AK Gopikrishnan.
AK Gopikrishnan அவர்கள் இதோ எனக்காக 100 ரூபாய் சன்மானமாக வழங்கியுள்ளார்.
ஆ ஆ
தம்பிக்கு நம்மை போல சென்ற இடங்களிலே சிறப்பாக இருந்து காலதலை நோகாமல் கண்ணார் வராமல் ஆள் போல் தலை திருகடல் போல் உயர்ந்தி 1 கோடி 1 லட்சமாக வாழ வேண்டும் சுப்பே ஜெயம்.
ஆ ஆ ஆ அந்த காசு பூரா காட்டு.
ஏன்
நான் எந்த காலத்துல வாத்தியார் ஆகிறது, 100 100 வாங்குறது? ஏன்னா என்ன முக்கி முக்கி ஆடி 80 ரூபா தான் வந்துக்குது. நீ ஒரே குத்தா தூக்கிட்டியே என் சம்பளத்தை.
வருவது வந்து சேரும், வராதது வராது. தேனை பூசிக்கிட்டு தெருவெல்லாம் பிறந்தாலும் ஒட்டுறத்தானே ஒட்டும்.
வாமனமா இருந்தா அரியலூர் மணி கெட்டிக்காரன் ஒத்துக்குவாங்களா? பொண்ணு வச்சான்னா தான் ஒத்துக்குவாங்க. நான் பொண்ணு வச்சான்னா ஒத்துக்குவாங்களா?
ஏய், அதனால யாய் அண்ணாரை பார்க்க வேண்டும்.
இந்த வாயில துப்புனல. ஆ ஆ
ஏதோ காரணமாக அழைத்திருக்கின்றார்.
ஆ அண்ணி அண்ணி நல்லண்ணி விளக்குன்னு.
சீக்கிரம் அண்ணனுக்கு எப்பா கோழிக்கு தேங்காய்
ஐயா நம்ம பாப்பா வந்துக்குதுங்க.
ஹாய் சபாஷ்.
பாப்பா சூப்பருங்க.
பாப்பா சூப்பர். ஏடா டேய், எல்லாருக்கும் தங்கை நல்ல தங்கை
குச்சி மிட்டாய் கொடுத்தியா?
ஆ ஆ
எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லா விதத்திலும் குணத்திலும் எல்லா விதத்திலும்.
கரெக்டுங்க.
அந்த விதத்துல சொல்றேன்னு பார்த்தா நீ வேற விதத்துல சொல்ற மாதிரி இத
இல்லைங்க பாப்பா நல்லா இருக்க, வர சொல்லட்டுமா?
கரெக்ட்.
போமா போமா.
இருக்கார் அண்ணன்.
இருக்காரு இருக்காரு.
பத்துமாப்பா? உனக்கு நான் டாட்டா காட்டுற ஆளாடா கம்மி இல்லை. எங்க அப்பா முட்டு தகுதி என்ன, எங்க தரம் என்ன, எங்க பணம் என்ன, எங்க பரம்பரை என்ன, எங்க வழி என்ன, எங்க வம்சம் என்ன?
ஆ
இல்லை 8 4 8 மாடா ஏன சாதிக்க போறத நாயே ஏணி வச்சாலும் எட்டுமா? ஏன்டா குந்த குச்சி இல்லாத நாயே, கொழு குத்த நிலை இல்லாத நாயே, வாய்தா வைக்க வை இல்லாத வாடகை வீட்டுல குடியிருக்கிற கம்மநாட்டி.
என்னது காலையில வண்டி எடுத்துட்டு போறேன், இந்த ஊரு புள்ள கெட்டுக்கார பாயின்னு டாட்டா காட்டுது. இஷ்டப்பட்டா நீ காட்டு, இல்ல நீ யூக்கோ
தூக்கம் என்னடா இது?
நீ போ.
அப்படியா?
ஓங்கிறோம்.
அண்ணா
அம்மா தங்கா
அண்ணா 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 அண்ணா, அண்ணனை பாத்தியாடா?
நான் முன்னே குத்து பார்த்து தானே இருக்கிறேன்.
அண்ணா, உங்கள் மார் மீது அவை வளர்த்த எத்தனை அண்ணாவே, அண்ணா, எத்தனை அண்ணாவே.
இந்த வியாபாரத்தை போடுறதுக்கு இல்லை, உனக்கு தான் ஒரு 300 பேர் போடுறது. நான் எதிர்பார்க்க வேண்டிய என்ன தான் எதிர்பார்ப்பேன். நேற்று வெள்ளிக்கிழமை தானே கேமரா விட அவர்
நான் சின்ன குழந்தை, ஒரு வயசு கூட அவளையா எங்க அம்மா அப்பா சாகும்போது. அப்பேற்பட்ட என்ன எங்க அண்ணன் மார் மேலேயே என்னை போட்டு வளர்த்தாராம்.
அவங்களுக்கு நேரம் அவ்வளவுதான். ஆ ஆமா.
விடிகிற வரைக்கும் என்ன பிரியாத என்னை வளர்த்தாராம்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட அண்ணனுக்கு அண்ணா உங்கள் மலராடிக்கு உங்கள் மலராடிக்கு போட்டி செய்ய
அண்ணனுக்கு
அண்ணா, தங்களுடைய பொற்பாதாரம் இந்த கமல்களுக்கு தன் உடன் பிறந்த நல்ல தங்கை கோட்டான கோடி வணக்கம் அண்ணா.
தங்கா மகராசியா வாழ்ந்திருப்பதும்மா. கல்வி பயின்ற செல்வியே உலகில் எங்கும்
உலகில்
நீ கற்பி உயர்ந்த மெல்லியே
கல்வி பயந்த மங்கையே, உலகில் எங்கும் கல்வி மங்கையே,
அல்லல் இல்லாமல் நீயும் ஆண்டவன் அருளினாலே,
அல்லல் இல்லாமல் நீயும் ஆண்டவன் அருளினாலே,
அம்மா அல்லல் இல்லாமல் நீயும் ஆண்டவன் அருளினாலே,
அல்லல் இல்லாமல் நீயும் ஆண்டவன் அருளினாலே
ஆண்டவன் அருளினாலே நீண்ட காலம் வாழ்ந்திருப்பாய்.
கல்வி பயின்ற
நல்லதங்கா, என் பாதத்தை பணிந்தபடினால் ஆண்டவன் அருளால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் மகராசியா வாழ்ந்திருப்பேன் தெரியுமா?
அண்ணா. அண்ணா, தங்களுடைய சித்தமே என் பாக்கியம் அண்ணா.
அம்மா ஆகட்டும்.
ஆனா ஒரு காரணமாச்சே, என்னை அழைத்த சங்காதி என்னன்னா எனது அண்ணா, என்னை அழைத்த சங்காதி என்னன்னா, என்னை அழைத்த சங்கதி சொல்லும் அருமையால் மனம்,
என்ன அருமையா மனமகிழ
அருமையால் மனமகிழ. அண்ணா, என்ன திடீர்னு கூப்பிட்டுருக்கீங்களே, உடைச்ச மூடி இருந்தா தேங்காய் அஞ்சாறு கொண்டு வந்து வை, ஆள் கொண்டா தூக்குறதுக்காக தான் இல்லையா அண்ணா.
தங்கா நல்லதங்கா. அம்மா என்னிடங்க, அம்மா என்னிடம் தங்கா கேளோ இகழிலா காசி வேந்தன் தன்னிகரில்லான் வேத சாஸ்திரம் உணர்ந்த சீலன். கேளுமம்மா என் உடன்பிறப்பான தல்ல தங்கையே, காசி மாநகரை ஆளும்படியான காசி மன்னனானவன் தனக்கு நிகர் ஒருவரும் இல்லாத மாவீரன், நான்கு வேதங்களையும் ஓதி உணர்ந்த உத்தமன், ஒழுக்க சீலன்.
அண்ணா, மாவீரன் உத்தமன்,
அதோடு மட்டுமல்லமா இல்லையம்மா, அம்மா கண்ணியா அந்நிய மாதர் போக அவன் ஆசையா வலையில் சிக்கா உன்னையும் மறக்க எண்ணி வந்தனன் ஒப்பினேனே.
என்ன சொல்றீங்க?
அடுத்த பெண்கள் பேரிலே ஆசைப்படப்படாதவன்,
சைலண்ட் சைலண்ட், பேசாதீங்க.
மற்ற பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் கருதும்படியான ஒழுக்க சீலன்.
ஆமா
உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு வந்து 10 லட்சம் பொன் பரியமாக கொடுத்து உன் தங்கையை எனக்கு கொடுன்னு கேட்டான். எனக்கும் பரிபூரண சம்மதம்.
அண்ணா,
அப்பா என்கிட்ட சொல்லிட்டு போனது ஒரு நல்ல உத்தமனுக்கு கொடுக்க வேண்டி என் மகள் சேமமாய் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்ன.
வேணாம், எழுப்ப வேணாம், கேட்கறவங்க கேட்கட்டும், அப்புறம் ஏந்துக்குவாங்க.
ஆமா ஆமா, அதனால காசி மன்னனுக்கு உன்னை மனமுடிக்க அழைத்தேன் அம்மா.
அண்ணா சொன்ன சொல் தவற மாட்டேன்.
என்ன சொல்ற?
அண்ணா,
தங்கா.
இது நாள் வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு நான் தடை சொல்லாத உங்க கூட இருந்தேன்னா
ஆமா
உங்க மனசுல நம் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அண்ணா, நான் சொன்ன சொல் தவற மாட்டேன். அண்ணா சுந்தீரா எந்த நான் விந்தையாய் மனம் முடிக்க இந்த மெல்லியாய் சந்தோஷமாய் அவர் அந்த முள்ள காசி மன்னன் அவரே எனக்கு துணை வந்தனாகும். அண்ணா,
நல்லதங்கா,
காசிமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான மன்னர் உங்களிடத்திலே பெண் கேட்டிருக்கிறார். பொண்ணை கேட்காத நான் சம்மதம் கொடுத்துட்டோமா பரியம் போட்டுட்டோமான்னு சொல்றீங்க.
உண்மைதான்.
நீங்க எதை செய்தாலும் நல்லதாதான் இருக்கும்னா இதுக்கு நான் ஒரு காலமும் தடை சொல்ல மாட்டேன்.
சபாஷ், எனக்கு சந்தோஷமா.
ஆனா
இப்பதான் எனக்கு வந்து மனம் குளிர்ந்தது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா.
நீங்க சொன்ன கீச்ச கோட்டை ஒரு நாள் தாண்ட மாட்டேன் நான். இப்பயும் இல்லை, எப்பயும் இல்லை.
அதான்
என் ஜடலத்தை உயிர் இருக்கிற வரைக்கும் நீ தான் எனக்கு பொறப்பு, நீ தான் எனக்கு அப்பா, நீ தான் எனக்கு அம்மா. நான் சந்தோஷமா
பாப்பாவை ஏதோ படிக்க வச்சு ஒரு டாக்டர் ஆக்கலான்னு பார்த்தா நீ கல்யாணம் பண்ணி புள்ள போய் விடுவாட்டு.
டேய் டேய் பையா, இங்க வா.
சொல்லுங்கய்யா.
குந்தல தேசத்து அரசன் கோமகராஜன் குமார்த்திய அலங்கார சுந்தரியை திருமணம் முடித்த 6வது மாதத்தில் தகப்பன் இருந்தார்.
ஆ
பேசாதீங்கம்மா.
தகப்பனுக்கு 30 நாள் முடிவதற்குள்ளாக தாயும் இறந்தாள்.
நாடகம் நல்லதாங்க வச்சுக்கிட்டு எதுக்கு பேசுறீங்க?
ஆ 30
என்னது,
விடிகிற வரைக்கும் அழுவுறதான்.
நாள்
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கடா குந்தல தேசத்து அரசன் கோமுகராஜன் குமார்த்தி அலங்கார சுந்தரி.
அலங்கார சுந்தரி உங்க பொண்டாட்டி.
ஆமா, கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்பா.
ஆ
6 மாசம் ஆச்சு அப்பா இறந்தார்.
ஆ
அப்பா செத்த 30வது நாள் அம்மாவும் செத்தாங்க.
ஆ
நமக்கு பிள்ளையாகவும் உடன் பிறந்த தங்கையாகவும் நாங்கள் நமக்குன்னு ஒரு புள்ள பிறந்தா பிள்ளை பேர்ல பாசம் போயிடும், தங்கச்சி பேர்ல பாசம் விட்டுடும்.
ஆ
இதற்காக நாங்கள் இருவரும் பிள்ளையற்று பிள்ளையாகவே வளர்த்து வருகிறோம், தங்கையாக நினைத்து நாங்கள் வளர்க்கவில்லை.
சரிங்க சரிங்க. பேர புள்ள பாக்குற மாதிரி பாருங்க.
அண்ணா, உங்களுடைய மனக்கருத்தை நான் ஒரு காலமும் மாற மாட்டேன்.
அம்மா.
அப்படியானால் அந்த மன்னரை அழைத்து நல்ல முறையிலே எனக்கு திருமணம் செய்யுங்க அண்ணா.
ஆகட்டும் அம்மா.
இந்த நல்ல நேரத்திலே கந்தன்பாளையம் அன்னகரத்திலே குதிகொண்டிருக்க முடியாத அங்காளம்மன் பேர் விளங்க வேண்டும் என்றும் மற்ற தெய்வங்கள் பேர் நாள் கொண்டாடப்பட்ட காஞ்சாயனம் கிருஷ்ணாமரம் கற்பகம்
அவர் ஆ ஆ அதெல்லாம் இந்த காசு கசையும்
இந்த வாரன்னு
காசிமென்னா உன்னை மணந்து உள்ள என் தங்கைக்கும் பரிபூரண சம்மதம்.
கல்யாணம் பண்ணி என்ன பண்றது கேட்டேன் நம்ம.
நல்ல சுப முகூர்த்த வேளையில் வேத வேதியர்கள் வேதம் ஓத
வேலையில் ஓதுவோம்.
அக்னியை முன்பாக அரசாணி கால் நாட்டி இதோ திருமணம் நிறைவேறட்டும்.
நாட்டி சரி ஆகும்.
சோபனம் சோபனமே சோபனம் சோபனமே கல்யாணம் கல்யாணம் நல்ல தங்கை இங்கு கல்யாணம் கல்யாணம். கிழவே வை, கிழவே வை. இவர்கள் எல்லோரும் தாமறிய பேரிகை எங்கும் பாறை சாத்தி தெரிய வைத்தார். அவர் வச்சர கால் நிறுத்தி தெருவெங்கும் எங்க அண்ணன் எனக்கு வானவாளவும் பம்பல் அலங்கரித்தார். அந்த பூரண மதிவதன இந்த மாதரெல்லாம் எனக்கு பூரி பூடன் மேழுகி கோலமிட்டார். எனக்கு சாந்தால தரமொழிகி இந்த மாதரெல்லாம் இப்போ சந்தனத்தால் கோலமிட்டார்.
திருமணம் செய்தாரே, திருமணம் செய்தாரே.
எல்லாம் கை தட்டு.